CSK vs RCB நேற்றைய போட்டியில் 50 ரன்கள் வித்தியாசத்தில் CSK அணியை தன்னுடைய ஹோம் கிரவுண்டில் வந்து வீழ்த்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு பிறகு RCB அணி இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க நம்ம கோட்டையில். பட் இருந்தாலுமே நேற்றைய போட்டியில் எதனால மேட்ச் வந்து CSK தோத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, CSK captain எடுத்த ஒரு சில தவறான முடிவுகளால் தான் இந்த போட்டியை நம்ம தோல்வி சந்திச்சிருக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஸோ முதல் போட்டியிலே நம்ம பார்த்தோம், பிச்சுடைய கண்டிஷன் அந்த அளவுக்கு ட்ரையா இருக்கிறதுனால மேபி செகண்ட்ல வந்து சேசிங் பண்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்படி இருந்துமே ஏன் CSK captain வந்து டாஸை வின் பண்ணி நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. ஸோ அந்த தவறை பண்ணாம இருந்து இவங்க முதல் பேட்டிங் ஆடி இருந்தாங்கன்னா ஒரு 160 170 ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நேற்றைய போட்டியில் CSK வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். டாஸை வின் பண்ணி இப்படி தோல்வியை சந்திச்சது மிகப்பெரிய ஒரு கவலையா இருக்கு. ஸோ இந்த போட்டியில வந்து அதே மாதிரி CSK உடைய பேட்டிங் லைனப் ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சுங்க. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்துட்டு போட்டிக்கு வராரு அப்படின்றது தெரியல. ஏன் அவருடைய இடத்தை விட்டு கொடுக்குறாரு அப்படின்றது தான் இங்க கேள்வியா இருக்கு. ஸோ அவருடைய இடத்தை விட்டு கொடுக்கறதுனால CSKவிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகள் வந்து ஏற்பட்டுட்டே இருக்கு. ஸோ ஓப்பனிங்ல ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்ஷிப்பை கொடுக்கறதுல ஸோ முதல் ஓவர்ல விக்கெட்டை விட்டாங்க அப்படின்னா ஸோ ரெண்டாவதுலேயே வந்து உடனடியாக அவர் ஒன் டவுன் வராரு. ஸோ அதுக்கு எதுக்கு அவர் வந்து பின்னாடி வரணும்? அவர் ஓப்பனிங் வந்துட்டு ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுத்தாருன்னா பின்னாடி வரக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கான ஒரு நல்ல ஈஸியாக அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இருந்தும் இப்படி ஒரு தவறான டிசிஷன் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எடுத்துட்டு இருக்காரு. மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டீமை ஒழிச்சிட்டு இருக்காரு அப்படின்றத கிளியரா தெரிஞ்சிருச்சு. நேற்று முக்கியமா வந்து தோல்வியை சந்திச்சதற்கு முக்கிய காரணமே அந்த டாஸ் வந்து ஜெயிச்சாரு. பட் இருந்தாலுமே தவறான டிசிஷன் எடுத்துட்டாரு. ஓகே, பட் இருந்தாலுமே பவுலிங்ல வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிருக்கணும். ஃபீல்டிங் ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு. ஏகப்பட்ட கேட்ச் மிஸ் பண்ணாங்க. ஸோ அந்த கேட்ச் தாங்க மேட்சை மாத்திச்சு. கிட்டத்தட்ட ஒரு அந்த 50 ரன்ல வந்து 40 ரன் பக்கம் வந்து கேட்சினால வந்து எக்ஸ்ட்ரா போனது தான், மற்றபடி வந்து போயிருக்காது. ஸோ நேற்றைய போட்டியில் CSKவின் ஒஸ்டான ஃபீல்டிங், ஒஸ்டான டிசிஷன், ஒஸ்டான லைனப்பு, ஸோ பிளேயர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணல. பேட்டிங்ல ரொம்ப ரொம்பவே ஒஸ்ட்டுங்க. கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி இவங்கெல்லாம் என்ன ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. எந்த இன்டென்ட்ல வந்து CSK அணி வந்து அவரை வந்து உள்ள எடுத்துட்டு வந்து பிளேயிங் லெவலில் வந்து சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றது தெரியல. மேபி CSK பிச்சில் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இப்படி இருக்கிறதா ஒஸ்டா இருக்கா, இல்லை மேபி அதர் கிரவுண்ட்ல வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குமா அப்படின்றது நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக CSK அணி இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறது ரொம்பவே ஒரு ஒஸ்டான டிசிஷன் தான். இத்தனை வருஷம் IPL காலத்திலேயே இப்படி ஒரு டிசிஷன் என்னைக்குமே CSK அணி எடுத்ததே இல்லை. தோனி அவர்கள் கேப்டன்சில வந்து CSK அணி ஒரு வீரருக்கு பல டைம் சான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. பட் இருந்தாலுமே அந்த லைன் அப் என்னைக்குமே மாத்தினதே இல்லை. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் மாத்திருக்காரு. பட் இப்போ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் டோட்டலாவே CSK உடைய லைன் அப் மாத்திருக்காரு. அதுதான் வந்து தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருந்துச்சு. அவர் வந்து மீண்டும் அவர் இந்த சென்னை அணிக்கு ஓப்பனிங்ல களமிறங்கினா மட்டும்தான் சென்னை அணியை வந்து அடுத்தடுத்த போட்டிகள் வரக்கூடிய போட்டிகள் எல்லாமே முக்கியமான போட்டிகள்ன்றதுனால அவர் களமிறங்கினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா சென்னை அணி இதே மாதிரி பல போட்டிகளில் வந்து அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ CSK அணி தோல்வியை சந்திச்சது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி CSK என்ன தவறு செஞ்சது, ஸோ CSK batting lineup எப்படி மாற்றணும், யாரை உள்ள கொண்டு வரணும், ஸோ இன்னும் CSK captain என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.